வணக்கம்.
வணக்கம்.
இன்று
ஏலியனும் வரவனையும் கொட்டுக்காளி பார்த்து அதை வச்சு இன்னைக்கு உருட்டிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுக்கும் உருட்டுறதுக்கு ஏதாவது சாமாங்கியமாக கிடைக்காதா?
ம் ம் அவர் இல்லை, அதனால் பீப் எதுவும் தேவைப்படாது.
seeman தான் இருக்காப்புல. தேவைப்படாது. ஆமாம்.
அதாகப்பட்டது இரண்டு சம்பவங்கள்.
ம் ம் ம்
ஒன்று, அந்த காமக்கொடூரன் தற்கொலை செய்து கொண்டான் சிவராமன்.
சிவராமன். ம்
அதற்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறார் அண்ணாமலையும் edappadi palanisamy யும்.
ம்
அண்ணன் seeman அவர்கள், தம்பி ஏற்கனவே எனக்கு கடிதம் எழுதிவிட்டு தான் தற்கொலை செய்தான், இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு நானே வந்து எலி மருந்து வாங்கி கொடுத்தேன்னு மட்டும்தான் சொல்லலை இன்னைக்கு.
ம் சொல்லலை. ம் இல்லை, போன மாதம் நிதியுதவி கொடுத்துருக்காங்க சிவராமனுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து.
இன்னும் கொஞ்ச நாள் போனால் நான் சிவராமன்
பொண்டாட்டி பிரச்சனையில் எலி மருந்து சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக கிடந்திருக்கான்.
ஃபஸ்ட்டு தடவை பொண்டாட்டி பிரச்சனை எலி மருந்து குடிச்சிருக்கான்.
ம்
அதுக்கப்புறம் வெளியில் வந்து தான் இந்த சேட்டையை பண்ணியிருக்கான். திருப்பி வந்து எலி மருந்து குடிச்சிருக்கான்.
ம் ம் எத்தனை முறை எலி மருந்து குடிச்சிருப்பான்?
அது என்னடா?
என்ன இதில் சொல்லுவாங்க, அந்த இயக்கத்தில் வந்து கழுத்தில் மாட்டியிருப்பாங்கல்ல சைனைடு குப்பி, அந்த மாதிரி நாம் தமிழர்காரனுங்க என்ன எலி மருந்து குப்பியை மாட்டிக்கிட்டு திரியிறானுங்களா?
ம் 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 அப்படிதான் போல. இன்னும் கொஞ்ச நாள் போனால் மேடையிலே கூட பேசுவான், சிவராமனை நானே கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹான்னு சிரிப்பான்.
ம் ம் ம்
ஏத்து அப்படியும் வந்து சிரிப்பாங்க. இதில் சொல்ல வேண்டிய சீமானை சொல்லி பிரயோஜனம் இல்லை. seeman வந்து ஒரு ஓட சொன்னால் கூட ஓடுவா, அப்படி பாய் சித்தார்த்து மாதிரி இல்லையா?
ம் பாய் சித்தார்த்து மாதிரி. ம்
edappadi palanisamy அண்ணாமலையும் இந்த சம்பவம் டாப்பிக்காகி ஒரு வாரம் இருக்குமா, ஒரு வாரமாக ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
இது வரையும் ஒரு கண்டன அறிக்கை கூட இல்லை.
ம்
edappadi palanisamy தன் கட்சிக்காரன்
ம்
RTO மேலே லாரி விட்டாலே அதுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற கூடிய ஆள்.
ம் ம்
தன்னோட கவுன்சிலர் இன்னொரு கவுன்சிலரோட கொலை பண்ணிக்கிட்டா கூட அதுக்கு ஒரு அறிக்கை விட வேண்டிய ஆள்.
ம்
இன்னைக்கு வந்து நீ உள்நோக்கம் கற்பிக்கிறியே, இதுக்கு என்ன காரணம்?
ம் ம்
எதுக்கு வந்து அண்ணாமலை இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து அவன் செத்துட்டான், அதான்
சிவராமனில் ஒரு பாஜக ஒரு காவியை வந்து அவர் பார்த்துருக்கிறார் அவர்.
இழந்திருக்கிறார்கள்.
ஏன்னா இவன் வந்து நம்ம கட்சியில் இருக்க வேண்டிய எல்லா பொட்டன்ஷியலும் இவனுக்கு இருக்குது.
ம்
இவன் பாலியல் வன்புணர்வு பண்ணுறான், இவன் ஊரெல்லாம் மோசடி பண்ணுறான், ஃபினான்ஸ் மோசடி பண்ணுறான்.
ம் ம்
இப்படிப்பட்ட ஒரு பார்ட்டி நம்ம கிட்டேருந்து மிஸ் ஆகி நாம் தமிழருக்கு போயிடுச்சு, அநியாயமாக அது செத்து வேற போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவனுக்கு இருந்திருக்கும்.
ம் அவங்க அப்பா ஏதோ குடிச்சிட்டு கீழே விழுந்திருப்பார் போல, ஓகேவா, விழுந்திருக்காரு.
ம்
அதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்துருச்சு.
ம்
இதில் உடனே வந்து இவங்க ஜால்ரா அடிக்கிறாங்க.
இல்லை, இந்த மரணத்தில் வந்து நமக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. யார் இறந்தாலும் வந்து அது அனுதாபத்துக்குரிய ஒரு விஷயந்தான்.
ம் ஆனால் பெருசாக எனக்கு அனுதாபம் வரல.
இல்லை, அது யார் இறந்தாலும் இதுதான், அதை பற்றி பேச வேண்டியதில்லை.
ம்
இல்லை, அதை பற்றி அதை வச்சு செய்யக்கூடிய இந்த பிண அரசியலை தான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு.
ம் அதாவது ஒரு மீம் இருக்கும், காஃபின் பாக்ஸை தூக்கிட்டு ஒரு கருப்பர்கள் வந்து போகிற இது.
ம் ம்
அந்த கருப்பர்கள் மூஞ்சிலனா ஒன்று seeman, ஒன்று அண்ணாமலை, ஒன்று edappadi palanisamy அப்படி வைக்கணும்.
ம்
இதை நம்ம தம்ப்நெயிலா போட்டால் ரிப்போர்ட் அடிப்பாங்க, அதை கதையாக சொல்லி விட்டுருவோம்.
ஆமாம்.
அதுதான் வந்து இவங்க.
இல்லை, ஏதாவது ஒரு பணம் விழாதா, அதை வச்சு எதையாவது பண்ணிகிட்டு இருக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு இதுதான் இது.
ம் ம்
சாதாரணமாக வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக வந்து அதை பார்க்கறது, இது மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு குற்றவாளி இவன்.
ம் ம்
இவன் வந்து நல்ல மனநிலையில் இருந்தானாங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம்
அவன் செய்திருக்கக்கூடிய அந்த குற்றங்களை எல்லாம் வந்து பத்திரிகைகள் வர்ணிக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இவன் ஒரு நல்ல மனநிலையில் இருந்தானா இல்லை தமிழ் படங்கள்லாம் காமிக்கக்கூடிய அந்த கொடூரமான சைக்கோ மாதிரி இருந்தானான்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து இது மாதிரி ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து ஒன்றும் நமக்கு வந்து ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அவன் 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 அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எலி மருந்து குடிச்சிருக்கான்.
ஆமாம், அவன் வீட்டில் சாதாரணமாக பொண்டாட்டியோட சண்டைங்கிறதுக்கு எலி மருந்து குடிச்சிருக்கான்.
இல்லை, இப்போ
அப்படி பார்த்தா உலகத்தில் இருக்கிற எல்லா பயலும் எலி மருந்து தான் குடிச்சாகணும்.
ரெண்டாவது தடவை குடிச்சிருக்கான். இல்லை, இப்போ இந்த இந்த இது வந்து மரணம் இல்லை கொலை அப்படின்னா எல்லாரும் அவன் சாப்பிட்டதை சாப்பிட்டு நிரூபிங்கடான்னு சொல்லணும்.
பொண்டாட்டியோட சண்டைன்னு ஒருத்தன் எலி மருந்து குடிப்பானா? ம் ம்.
இல்லை?
அந்த பையன் அந்த நுங்கம்பாக்கம் சுவாதி கொலை வழக்கில் ஒயரை கட்டிட்டு செத்தான்னு சொன்னாங்களே, அப்போ edapadi ஏதாவது வாயில் வச்சுட்டு இருந்தாருன்னா கேட்கணும்.
ம் ஆமாம். ம் அது ஜெயலலிதா ஆட்சி,
நாம் சாத்தான்குளத்தில் 2 பேர் வந்து காவல் நிலையத்தில் வந்து மிக மோசமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்கள்.
கஸ்டோடியல் டெத்து. ம்
தூத்துக்குடியில் 13 பேரை போலீஸ் சுட்டு கொன்னுச்சு. அப்போல்லாம் edapadi வாயில் என்ன தான் கேட்கணும்.
இல்லை, அவங்க உடம்பு சரியில்லாமல் செத்து போனாங்கன்னாரு அந்த தூத்துக்குடியில்.
ம். இப்போது இவன் சிறையில் இருக்கிறான்.
ம் சிறையில் இல்லை, மருத்துவமனையில் இருக்கான்.
இவன் மீது வந்து அதாவது கைது செய்யப்பட்டு இவன் வந்து மருத்துவமனையில் இருக்கான், கஸ்டடியில் இருக்கிறான் அவன்.
ம்
இவன் மீது வந்து ஏற்கனவே இது மாதிரியான பிரச்சனைகள், இவனே தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறான்.
ம் ம்
இவனுக்கு சூசைடிக்கல் தாட்ஸ் இருக்குங்கிறது வந்து ஏற்கனவே அவன் கேஸ் ஹிஸ்ட்ரியில் நமக்கு வந்து தெரிய வருது. இப்போ வந்து இது ரொம்ப வெட்ட வெளிச்சமாகி ஊர் உலகமெல்லாம் இவனை பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இவன் இது மாதிரி பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து என்ன இருக்குது?
ம் ம் இல்லை, இவங்க
இதில் காவல்துறைக்கு என்ன இருக்குது? அரசாங்கத்துக்கு என்ன இருக்குது? இது எப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகும்?
இல்லை, மாட்டினவன் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காரன். நாம் தமிழர் கட்சி யாரு? தினந்தோறும் திமுகவை இது பண்ண. அப்படி இருந்தால் திமுகவுக்கு ஒரு இன்டென்ஷன் இருந்தால் அதை லைம் லைட்லேயே வச்சு ஆ ம்
இல்லை, பப்ளிக்கில் ஒரே ஒரு ஆள் சொல்லட்டும், இது மாதிரி நடந்ததுக்காக அரசாங்கத்தையோ காவல்துறையோ குறை சொல்லட்டும்.
ம்
சிவராமன் இது மாதிரி எலி மருந்து சாப்பிட்டு செத்து போயிட்டான்.
ம்
என்சிசி பயிற்சியாளர் என்ற பேரில் இளம் குருத்துகளை சீரழிச்ச காமுகம் இந்த மாதிரி செத்து போயிட்டான்.
போலியாக ம் ஒரு
இதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு பப்ளிக்கில் போய் பைட்டு. சிவராமனை சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை பேசுகிறாப்புல, edapadi பேசுகிறாப்புலன்னு சொல்லு.
ம் ம்
சீமானே பேச மாட்டேன்றான். அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் என்ன தலையெழுத்துன்னு தெரியல. காரி துப்ப மாட்டாங்க ஜனங்க.
ஏங்க லாவண்யான்னு ஒரு
நாளைக்கு போய் ஓட்டு கேட்க போவல, ரெட்டலைக்கு ஓட்டு கேட்க போவல, தாமரைக்கு ஓட்டு கேட்க போவல, சிவராமன் கொலைக்கு நீதி கேட்டு பேசினேன் நானே, எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி கேட்டேன்னா ஜனங்க செருப்பால் அடிக்க மாட்டாங்க.
ம் ம் சிஏஏ சட்டத்துக்கு நிர்பந்தத்தால் ஆதரிச்சேன்னல்ல, இப்போ உனக்கு என்ன நிர்பந்தம் இல்லையா?
ம் ம்
edapadi palanisamy உனக்கு என்ன நிர்பந்தம்? இப்போ எதுவுமே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரன், அவன் கட்சிக்காரனே தற்கொலை.
சீமானே கம்முன்னு இருக்காப்ல.
உனக்கு ஏன் இது? லாவண்யன்னு ஒரு பொண்ணு வந்து இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஃபூட்டேஜ் வாங்கி அந்த வீடியோ ஃபூட்டேஜை வந்து ட்ரிம் பண்ணி அதில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ண நீ.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஆர்மிக்காரர் வந்து இறந்ததுக்கு அங்கே போன பிடிஆருக்கு இது நீ வந்து பிரச்சனை பண்ண.
ம்.
நீ யாரு?
ம்.
நீ பொறுக்கி. அண்ணாமலை இப்படி பொறுக்கி தானே பண்ணலாம், அவனுக்கு ஓட்டு தேவையில்ல. நீ edappadi palanisamy ஏற்கனவே முதல்வராக அந்த ஆள்.
நீ முதல்வராக இருந்த ஆள், கொஞ்சமாக பொறுப்பு வேணாம்.
அடுத்ததாக நேற்று நடிகர் விஜய் வந்து கட்சி கொடியை அறிவித்திருக்கிறார்.
ம். ம்.
ஓகேவா? விஜய்க்கு எதிராகவும் ஆதரவாகவும் சில பல கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு வருகின்றன. அதில் முக்கியமாக காலையில் விஜய் கொடியேற்றுற வரையும் மீடியா எப்படி பிஹேவ் பண்ணுச்சு, அவர் கொடியை காமிச்சதுக்கப்புறம் எப்படி பிஹேவ் பண்ணுச்சுன்றதை எல்லாரும் பார்த்தாங்க இல்லையா?
ம். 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 நேஷ்னல் மீடியாவில் கூட பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. ம்.
அதாவது விஜய் கொடி ஆரம்பிக்கிறார், விஜய் வீட்டிலேருந்து கிளம்பி விட்டார், ஓகே வெல் அண்ட் குட், உனக்கு வந்து சாப்பாடு வேணும், மீடியாவுக்கு தீனி வேணும், அதை நீ போடுற.
ஓகே. ஓகே. ஐயா நன்னன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நம்ம வந்து புதுசாக சொல்ல வேண்டியது கிடையாது, <laughs> நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியது கிடையாது.
அந்த கிளிப்பை நம்ம போட்டுருவோம், நம்ம சொல்ல வேண்டாம்.
திமுகவை எதிர்த்து எவன் வந்தாலும் எவள் வந்தாலும் எது வந்தாலும் வேடிக்கையாக சொல்லுவான். அவன் வந்துட்டான், அவன் வெளிக்கு போனான்னா கஸ்தூரி வாசனை அடிக்குது, ஒன்று கூட்டான்னா பன்னீர் வாசனை அடிக்குதுன்னு சொல்கிறவன் தான் இந்த பத்திரிக்காரங்களாம்.
ம்
அதனால் வந்து இதில் வந்து பெருசாக வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, விஜய் வந்து கொடியேற்றுறாரு, விஜய் வந்து பாட்டு போடுறாரு, இதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம் அவசியம் இல்லை.
அவர் வந்து கொள்கை என்னன்னு சொல்லட்டும், ஏதோ மாநாட்டில் வந்து சொல்ல போகிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
சொல்லியிருக்காரு. அந்த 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 நேற்று சொன்ன
ம்.
மோட்டோலையே வந்து சாதி, மதம், இருப்பிடம், இது இங்கே நடக்கும் டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக உறுதியாக இருப்போம், பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறாரு.
ம். ம். அது அப்போ வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
இதுக்கு வந்து சுமந்த் வந்து இதில் டிவிகேவோட ஐடியாலஜி சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் அவன்
ம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டாலும் அதிலே ஐடியாலஜி இறங்கிடுச்சு.
அது வந்து சனாதனத்துக்கு எதிரானது, அது வந்து பார்ப்பனியத்துக்கு எதிரானது.
ம்.
ஆகவே நியூலிபான் அவர்களே,
ஒரு இன்னொரு திராவிட அரசியல் கட்சியாக நம்ம நினைக்க வேண்டியது.
அரசியல் பேரில் திராவிடம் இல்லைனாலும் இப்போ விஜய் வந்து பாலிடிக்ஸ் பண்ணா BJP எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும் இல்லையா?
ம். ம். ம்.
ஸ்டேட் ரைட்ஸ் பேசணும். ஸ்டேட்
ஏன்னா விஜயை வந்து வெறும் விஜயா பார்க்கறது கிடையாது, தளபதி விஜயாலாம் பார்க்கறது கிடையாது, ஜோசப் விஜயா பார்க்கக்கூடிய கட்சிங்கிறது BJP.
ஜோசப் விஜய்னு BJP. Vijay வந்து பாலிடிக்ஸ் பேச போறாப்படி அப்படின்னா அது ஸ்டேட் ரைட்ஸை தான் பேச போறாப்படி.
ம்.
அதனால யார் பயன்பட போறது? நம்ம பார்ட்டியை மறந்துட்டு பேசலாம், டிஎம்கே எல்லாத்தையும் மறந்துட்டு பேசினா அது தமிழ்நாட்டுக்கு தான் பெனிஃபிட்.
ம். ஆமாம், பல நேரங்களில் அதிமுகவுக்கு திமுகவே முட்டு கொடுக்குது. அதுக்கு காரணம் என்ன? மாநில சுயாட்சி அரசியல் பேசக்கூடிய ஒரு இதுதான்.
ஒரு 7.5% இடஒதுக்கீட்டை வந்து கவர்னர் வந்து கையெழுத்து போடாமல் இருக்கும் போது சைதாப்பேட்டையில் வந்து சிஎம்ஏ மாசு எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
edappadi ஆட்சி பீரியட்ல அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு
ஒன்றிய அரசாங்கம் edappadi ஆட்சியை அடிமையாக நடத்தக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணது திமுக, அன்றைய எதிர்கட்சியான திமுக.
ஆமாம்.
இதான் வரலாறு.
இன்னொன்று, விஜய் பாலிடிக்ஸ் வந்திருக்காரு அப்படின்னா ஒரு இந்த யங்ஸ்டர்ஸ் 30 வயசுக்குள்ளவங்க நாம் அதாவது திமுக வெறுப்பு, திமுக வெறுப்புன்றது இருக்க தானே செய்யும்.
ம். ம்.
திமுக வெறுப்புல இருக்கிற இளைஞர்கள் போய் நாத்தாக்காலையோ பாஜகலையோ சேராம விஜய் பார்ட்டியில போய் சேர்றது அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லது.
ம். ம். சீமானோட கப்பல்ல ஒரு பெரிய ஓட்டன்னு சொல்லுங்க.
ஆமா, சீமானோட சேர்ந்தா அப்புறமேல் தற்கொலை பண்ணிக்கணும்.
ஏற்கனவே ஓட்ட கப்பல் தான் அது.
சீமானோட சேர்ந்தா அவங்களும் கழுத்துல எலி குப்பியை மாட்டிட்டு தான் வந்து இது சிவராமன் மாதிரி போய் சேரணும்.
ம். சிவராமன் மாதிரி போய் சேரணும். ம்.
பாஜக சொல்ல தேவையே இல்லை.
ம்.
அவங்க ஒரு நொட்டோரியஸ் பார்ட்டி. விஜய் வர்றதுனால் யாருக்கு லாபம் நஷ்டம் எல்லாம் விஜய் சொல்லட்டும்.
ம்.
விஜய் வந்து திமுக எதிர்க்க போறாருன்னா வெல் அண்ட் குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். அதான் அவரோட பாட்டுல அண்ணாவெல்லாம் காமிக்கிறாரு.
அண்ணாவை காமிக்கிறாரு, எம்ஜிஆரை காமிக்கிறாரு, ஓகே காமிக்கட்டும், அது அவரோட விருப்பம்.
ம். ஓகே.
நீ ஏன் வந்து கலைஞரை காமிக்கலைன்னா நம்ம சண்டை போட முடியாது.
தேவையில்ல, அதெல்லாம் ஒன்றும் நமக்கு அது தேவையே இல்லாத ஒரு விஷயம் தான்.
இன்னும் வெளிப்படையாக
காமிக்காத நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சொல்லப்போனா கலைஞரோட ஆளாக தான் எஸ்ஏசி சினிமாவில் இருந்தார்.
ம். ம்.
எஸ்ஏசியா இருக்கட்டும், வாகை சந்திரசேகரா இருக்கட்டும், சந்திரசேகர் இப்போ முன்னாள் வேளச்சேரி எம்எல்ஏ இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து கலைஞரோட ஆட்களாக ஒரு லெஃப்டா திராவிட இயக்கத்தோட கருத்துக்களை வந்து சினிமாவில் கொண்டு வந்த சந்திரசேகரோட பையன் அரசியலுக்கு வர்றது திமுகவுக்கு தான் நல்லது இல்லையா?
ம். ம்.
இன்னொன்று, அவர் திமுகவை எதிர்த்தாலும் அது அதிமுக ஓட்டையோ நாதக ஓட்டையோ BJP ஓட்டையோ தான் திங்க போறாரு.
திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பதற்கு இன்னும் ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் உருவாகி இருக்குன்னு நம்ம இதை எடுத்துக்க வேண்டியதுதான்.
வரட்டும். அப்படியே இன்னொன்று சொல்ல போனா விஜய் வந்து ஓட்டுக்கள் திமுக விரிசல் ஏற்பட்டு திமுக எதிர்கட்சிக்கே போனாலும் சரி, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம், கூப்பே நமக்கு திமுகவுக்கு கூப்பு புதுசு இல்லை, இவங்க எல்லாம் சபிச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக இணையதள
அதாவது ஓசோ வந்து சொல்லுவார், தன்னை பற்றி சொல்லும்போது, நான் ஒரு பயணி, நான் இங்கே சிறிது காலம் தங்கி செல்கிறேன்.
அந்த மாதிரி தான் நமக்கு எப்பயோ அத்தி பூத்தா போல ஆட்சி வரும்.
அது ஆட்சி வரும், ஆட்சி வந்தால் சமூக நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சுட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
அதை நீ எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோ.
நாங்கள் செஞ்சுட்டு போவோம். நாங்கள் 89ல் வந்தோம். 89ல் வந்தோடனே இலவச மின்சாரம், பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுத்தோம். 2 வருஷம் ஆட்சியை கழிச்சிங்க, ரைட்டு பாபா வரவா அப்படின்னு
5 years இல்ல இல்ல ஒரு
96ல மறுபடியும் வந்தோம், டைடல் பார்க்கு கட்டினோம்.
96ல் வந்து வரத்துறை டைடல் பார்க் கட்டினோம். மீன் திரும்ப கூப்பு 5 காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் திறக்க வச்சோம்.
திருப்பி கூப்பு. என்ட்ரன்ஸ் எக்ஸாமை க்ளோஸ் பண்ணோம்,
2006ல வந்தோம், இலவச டிவி கொடுத்தோம்.
ஃபோர்டு இருங்காட்டு கோட்டையவே வந்து தென்னகத்தினுடைய டெட்ராய்டை மாற்றி விட்டு பாவா சீரட்டு அப்படின்னு போனோம்.
10 years கூப்பு என்ஜாய் பண்ணோம்.
திரும்ப 2001ல் வந்தோம். இதுதான்
2006.
2021.
21ல் வந்தோம். இதுதான் மேட்ரு. இவ்வளோதான் வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை சமூக நீதிக்காக பயன்படுத்தக்கூடிய கட்சி.
கூப்பு எங்களுக்கு
கூப்புங்கிறது தான் எங்களுக்கு நிரந்தரம். அதை பற்றிலாம் வந்து நீ இப்படிலாம் பேசுனா கூப்புக்கு தான் போவேன்னா, நாங்கள் கூப்புக்கு போகிறோம், நீ எங்கே போவேன்னு.
போவோம்.
இல்லை, அவங்க வந்து திமுகவை தான் அவர் எதிர்க்க போறாரான்னு தெரியல.
ம் ம்
அப்படி எதிர்க்கிறதுக்கு திமுக அவருக்கு என்ன பண்ணிச்சுன்னு நமக்கு தெரியல.
தெரியல.
அதனால் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஒன்று
கொடி பறந்துச்சுன்னா பார்த்து போன்னு சொன்னார் இல்லையா பொதுச் செயலாளர், அந்த மாதிரி நம்ம வந்து இதை டீல் பண்ணிக்க வேண்டியதுதான்.
போசே போசே சொன்ன மாதிரி அதுதான் அது. இன்னொன்று, யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணா வரலாம். ஆனா இப்ப இருக்கிற பார்ட்டியிலேயே கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வரணும். கமல் கிட்ட வந்து ரஜினி கட்சி ஆரம்பிக்க முன்னாடி என்கிட்ட கொள்கை கேட்கறாங்கன்னு தலை சுத்துதுன்னாரு ரஜினிகாந்த்.
கமல் கிட்டயாவது ஏதோ அண்ணா சாரி கொள்கை, இந்தியன் கொள்கை மாதிரி ஏதோ ஒரு கொள்கை ஏதோ ஒன்று உருட்டி சொன்னால் நமக்கு சரியாக புரியாமல் போயிடுச்சு.
அவர் எப்படியோ ஒண்ணு சொன்னாரு. விஜய் கொஞ்சம் தெளிவா நேத்து வந்த அந்த இதுல ஸ்லோகன்ல சொல்றார், திமுகவின் இளைஞரணி செயலாளர் வாழ்த்துக்களே தெரிவிச்சிட்டார்.
ம் ம் ம்
இன்னமும் இவங்க கட்டமைக்கிறது என்னன்னா, அதுவும் இந்த மணி இருக்கான் பாருங்க, முட்டைக்கண் மணியை, அவன் எப்படி வந்து 10 செகண்ட்ல பேச்ச மாத்துறான்னு தெரியல.
ம் ம்
திமுகவை விஜய் கடுமையாக எதிர்க்க வேண்டும்.
ம் சரி, எதுக்கணும்? நீ என்ன பண்ண போற?
எதிர்க்க சரி,
நேராக போய் உக்காந்துருவியா?
அதுலேருந்து இன்னொரு 10 செகண்ட் கழிச்சு விஜய் திமுகவை எதிர்ப்பதுனா திமுக
எனக்கு அந்த ஆளோட வாயை நினச்சாதாங்க பாவமாக இருக்குது. எத்தனை இடத்துல தான் போயிட்டு வாயை கொடுப்பாப்புல. அண்ணாமலைக்கு செய்யணும், Edappadi க்கு செய்யணும், யார் யாருக்கோ செஞ்சு செஞ்சு அந்த ஆள் வாய் என்னத்துக்கு ஆகும்?
தமிழருவி மணியனுக்கும் இவனுக்கும் தான் வந்து போட்டி போல.
ம்
10வது செகண்ட் வந்து சொல்றான் விஜய் திமுகவை எதிர்க்கிறதுனால திமுகவுக்கு ஒரு நட்டமும் இல்லை.
தமிழக வெற்றி கழகம் என்று அந்த பெயரை வந்து தம்பி விஜய்க்கு சொன்னதே நான் தான் தமிழருவி மணியன் சொல்கிறாப்புல. புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிஞ்சதுன்னா தமிழருவி மணியனை கூப்பிட்டு செருப்பால் அடிக்க மாட்டாப்புல.
அது சொல்றாங்க, அவர் சொன்னாரா என்னன்னு தெரியல.
ம்
அப்புறம் வந்து காலையில வந்து வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய், கொடியேற்ற கிளம்பி விட்டார் விஜய் காரில்.
ம்
சரி ஓகே, நீ ஏதோ நான் நோ நான்சென்ஸ் நியூஸ் போறேன்ட்டு விட்டுறலாம்.
ம் எங்கள் டிவிலையும் வேறு என்னதாங்க நியூஸு போட முடியும்?
அதுக்கப்புறம்
அவங்களுக்கு நியூஸ் எங்கேருந்துங்க கிடைக்கும்?
அபராதம், அதுக்கப்புறம் அதெல்லாம் காமிச்சிட்டு அபராதம் கட்டாத காரில் வந்தார் விஜய்.
ம்
முதல் நாளிலே இவ்வளவு சொதப்பலா?
ம் அது மறுநாள்.
அது இல்ல இல்ல அன்னைக்கே கொடியை காமி, அதுவும் இந்த தந்தி டிவி இருக்கானே அதுக்கப்புறம் வந்து கொடியில் இருப்பது ஆப்பிரிக்கா யானையா இந்தியா யானையா, ஏதோ அனுபவிச்சுட்டு போறான்.
ம் அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டானுங்களா? சரி. ம் ம்
அதுக்கப்புறம் பிஎஸ்பி வந்து இது பண்றாங்க, அவங்களது யானை சின்னம்.
ம் அவங்களுக்கு யானை சின்னம்.
அசாமும் இன்னொரு ஏதோ ஒரு மாநிலத்தை தவிர யானை எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு.
ம்
உடனே
ஏங்க எலெக்ஷன் சின்னமாக யானையை கொடுத்துருக்காங்க, ஒரு கொடியில் யானையை போட்டிருக்காரு.
இல்லை இல்லை அது அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் காப்பி இது வச்சிருக்காங்க.
யானை எல்லாத்துக்கும் தாங்க சொந்தம். காப்பிரைட் வச்சுருக்காங்களா?
இப்போ ஒன்றும் இல்லை, உதயசூரியன் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம், சாரி இந்தியாவில் எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் திமுக மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி இது.
ம்
ஏன்னா நம்ம ஸ்டேட் பார்ட்டின்றனால. இப்போ அந்த மாதிரி அவங்க இது வச்சு ஒரு நேஷ்னல் பார்ட்டின்றனால அசாமும் இன்னொரு மாநிலத்தை தவிர எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவர் தான் சொல்கிறாரு.
பகுஜன் சமாஜ் ஒரு நேஷ்னல் பார்ட்டிங்கிறதுனால.
உடனே அதுக்கு இது திமுக கிளப்பி விட்ட சதி.
ம்
ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய், எங்களை எவ்வளோ திட்டு திட்டினாலும் நாங்கள் வந்து
இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய பொறுப்பாளராக இருக்கிறது மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி வழக்கறிஞர் பொற்கொடி அவர்கள்.
அவர் இல்லை
அவங்க பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் பொற்கொடி அவர்கள், ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க.
பொற்கொடியும் ஆனந்த்
ஆனந்த் வந்து மாநில தலைவராக இருக்கிறாப்புல.
ம்
ஆனந்த் பேசக்கூடிய இன்டர்வியூலாம் வந்து யூடியூப்ல இருக்குது பாருங்கள்.
ம்
முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பாக தான் இருக்கும்.
ம்
ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி அவங்க வந்து திமுகவை ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவங்க எதுவுமே பேசல. ம்
அப்படி இருக்கும்போது திமுகவுக்கும் இதுக்கும் என்ன கனெக்ஷன்னே தெரியல நமக்கு.
ம் அதாவது ஆன் the ground விஜய்க்கோ திமுகக்கோ எதுவும் களத்தில் எதுவுமே பிரச்சனை இல்லை.
ம்
சோஷியல் மீடியாவில் ஒரு ரைவலரி இவங்களே கிரியேட் பண்ண பார்க்குறாங்க மீடியா.
ம் ம் அதுக்கு சில புரோக்கர்கள் அந்த வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க.
ம்
அதாவது விஜய்க்கும் ப்ரொமோஷன் பண்ணுவாங்களாம், ஏடிஎம்கேவுக்கும் ப்ரொமோஷன் பண்ணுவாங்களாம், அண்ணாமலைக்கும் ப்ரொமோஷன் பண்ணுவாங்களாம்.
ம் ம்
BJP க்கு கிடையாது, அண்ணாமலைக்கும் ப்ரொமோஷன் பண்ணுவாங்களாம்.
ம் ம்
எங்கே காசு வருதோ அங்கே வாங்கி போட்டுக்கிறவங்க. அவங்கக்கிட்ட வந்து திமுகவுக்கு மட்டும் செல்லுபடி ஆக மாட்டேங்குது. ஏன்னா சொல்லுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய இணையதளத்தில் இயங்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள்லாம் வந்து 200 ரூபா ஊப்பி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிண்டல் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக வாங்குறது அவங்க தான்.
இல்லை திமுக
திமுகவில் இருந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா நமக்கு தெரியாதா?
ம் அந்த அந்த ஒரு காயின் 10,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
திமுக இத்தனை ஆண்டுகளாக ஆதரிச்சிட்டு இருக்கிறோம், நமக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது திமுக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணும் அப்படின்னு சொன்னால் அது நம்புற மாதிரியா இருக்கு?
நம்மளால வாங்க முடியுமா? ம் ம் இன்னொன்று, அவங்க வந்து திமுக காரனா கொத்தடிமைன்றானுங்க, ஓகேவா? நீ என்னடா மார்ட்டின் லூதர் கிங்கா, மால்கம் எக்ஸா?
ம் ம்
நீ இல்லை நீ இவ்வளோ ப்ரொக்ரெசிவாக பேசிட்டு என்னடா இன்னொருத்தனை வந்து கொத்தடிமைங்கிற?
ம்
நீ புரோக்கர் வேலை பார்க்குற நாய் நீ, இல்லையா?
ம்
நீ வந்து ஒரு கட்சிக்காரன் விசுவாசமாக இருக்கவனை பார்த்து நீ கொத்தடிமைங்கிற. நீ அங்கே என்ன இருக்க அங்கே மேலே பாண்டகரை நேற்று எக்ஸ்போஸ் ஆயிட்டு.
பஞ்சாயத்து எவனோ பிக் பாஸ்ல எவனோ ஒருத்தன் வந்தான், நம்ம அவன் ஏதோ சவால் விட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆ ம்
அவன் போன வருஷம் வந்து முதலமைச்சருக்கு சவால் விட்டான், நான் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம்
முதலமைச்சருக்குலாம் இவன் யாருன்னே தெரியாது. முதலமைச்சர் பிக் பாஸ் பார்த்துருப்பாரா அப்படிங்கிறது கூட சந்தேகம்தான்.
ம்
அடுத்து வந்து இப்போ வந்து திமுக இளைஞரணி செயலாளருக்கு சவால் விடுறான். நீங்களாம் அட்டு போட்டு ட்விட்டு போடுறதெல்லாம் பார்க்குற அளவுக்கு அவங்களாம் வேலை இல்லாமல் இருக்காங்களா?
நேற்று இந்த
தங்கர் பச்சான் சவால் விடுவான், மன்சூர் அலிகான் சவால் விடுவாப்ல.
ம்
இந்த மாதிரி சவால் விடுறதுக்குன்னே தமிழ்நாட்டில் ஒரு 20-25 பேர் இருக்கிறாங்க.
இந்த ஃப்ரண்ட் லைனில் பழைய ஆர்கைவ்ஸ்னால் இருக்குது.
ம்
அதில் 2000ல் வந்து பொடா சட்டம் வந்து வருது.
ம்
பொடா சட்டம் வரப்போ திமுக வந்து எதிர்க்குது, ஆனாலும் ஆதரவாக வாக்களிக்குது. எல்லா கட்சியும் irrespective of any party ADMK ஆதரிக்குது, எல்லாரும் ஆதரிக்கிறாங்க.
ம் ம்
அதில் வைகோ ஒரு பொடி மேலே போய் அத்வானி கொண்டு வரும்போது அவர்கள் கொண்டு வரும் எந்த சட்டமாயினும் நான் ஆதரிக்கிறேன், அவர்கள் மீது முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம் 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 அவர்தான்
போட்டால மொதல் அரெஸ்ட் யாரு? அவர் தான். அவரை வெளியில் எடுக்க போராடினது யாரு?
கலைஞர்.
கலைஞர்.
போனார் பூந்தமல்லி ஜெயிலுக்கே நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தார்.
ம் நெடுமாறனையும் போய் வெளில எடுத்துகிட்டு வந்தார். வெளில வந்துட்டு ரெண்டு பேரும் எங்கே கூட்டணி வச்சாங்க? அதனா அது திமுக,
அது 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 கலைஞரோட ராசிங்க. நமக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லைனாலும் கூட கலைஞருக்குன்னு ஒரு ராசி ஒன்று இருக்குதுல்ல.
அது திமுகவின் ராசி.
70களில் இவர் வந்து தூக்கு தண்டனையிலேருந்து எத்தனை பேரை காப்பாற்றினாருன்னு தெரியும்.
ம் ம்
இன்றைக்கி வந்து திமுகவை கலைஞரெல்லாம் வசைப்பாடி கொண்டு இருக்கக்கூடிய தோழர் தியாகுல தொடங்கி பல பேரை வந்து தூக்கு தண்டனையிலேருந்து காப்பாற்றினவர் கலைஞர்.
ம் ம்
அன்னைக்கு வந்து அவர் மாநில முதல்வராக இருந்துக்கிட்டு அவர் என்னென்னவோ வேலைகள்லாம் செய்தார்.
ம் ம்
அவர் வந்து இவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு புலவர் கலிய பெருமாள், இந்த மாதிரி பெரிய ஒரு லிஸ்ட் இருக்குது.
ம்.
நக்சல்பாரி இயக்கத்தில் இருந்தவங்க பல பேர் வந்து அன்றைக்கி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டார்கள். அவங்க கொலையாக பண்ணலனாலும் கூட அவங்க மேலே வந்து அவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவங்களெல்லாம் வந்து அவர் வெளியில் எடுத்து அவங்களுக்கெல்லாம் தூக்கு இல்லாமல் பண்ணவர் அவர். இருந்தாலும் வெளியில் வந்தவங்க என்ன பேசுனாங்கங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை, அது கலைஞர் ராசியில் மிக சமீப உதாரணம் கேப்டன் இறந்தார்.
ம் ம்
அவரை வந்து புதைச்சாங்க. புதைச்ச அந்த ஈரங்காயிரத்துக்குள்ள கேப்டன் மறைந்த நன்னாளில் அந்த அம்மா ஒரு உறுதி எடுத்து திமுகவை திட்டுச்சு.
அந்த அம்மா என்னெல்லாம் பேசுன்னு தெரியும். ம் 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 அதாவது சில பேருக்கு வந்து காரணமே தேவையில்லை திமுகவை திட்டுறதுக்கு.
இதெல்லாம் நமக்கு புதுசு இல்லை இல்லையா? ம். இவங்க
திமுகவை பிடிக்காது, கலைஞரை பிடிக்காது, அதனால் திட்டுவாங்க.
ம்
நம்ம திட்டுறதுக்கு ஏன்டா திட்டுற அப்படின்னு சொன்ன கேட்டோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு புதுசாக ஒரு காரணங்களை உருவாக்குவது.
ம் ம்.
அது மாதிரி ஆட்கள் உண்டுங்க.
ஆர்கே நகர் எலெக்ஷனில் டிடிவி ஜெயிச்ச அப்புறமும் சசிகலா உள்ளே போன அப்புறமும் மீடியா வந்து டிடிவியை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுச்சு.
ம் ம்
2019 எலெக்ஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறம் டிடிவி என்ன ஆனாருன்னு யாருக்கும் தெரில.
தூக்கி மந்திரமாக போட்டாங்க. ம் ம்
இப்போ டிடிவி எங்கே இருக்காரு? நீ வந்து மக்கள் மீடியா விடுங்க.
திமுகவுக்கு எதிராக யார் வந்தாலும் அவங்க மீடியாவோட டார்லிங் ஆகிடுவாங்க.
ஆமாம்.
இதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
வாழப்பாடி ராமமூர்த்தி, காங்கிரஸில் இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி, ஏன் திண்டிவனம் ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவங்க பேரெல்லாம் இன்றைக்கி யாருக்குமே தெரியாது இன்றைக்கி. அது மாதிரி காங்கிரஸ் கட்சியிலேருந்து திமுகவை எதிர்த்தவர்கள், அதிமுகவிலிருந்து தீவிரமாக திமுகவை எதிர்த்தவர்கள் நிறைய பேர் உண்டு.
ம்
ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாரையும் வந்து கையில் தூக்கி வச்சுக்கிட்டு மீடியா வந்து அப்படி கொஞ்சம்
ம். ஏன்னா ரொம்ப சிம்பிள் தீம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், திமுக வந்து ஆன்டி சென்டிமெண்ட்டான பார்ட்டி, ஓகேவா?
ம்
இதுக்கு வந்து பல எதிர்ப்புகள் வரும். எல்லா ஜாதிக்காரனும் எதிர்க்க ஒரு கட்சின்னு பார்த்தா அது திமுக தான்.
ம் ம்
அது வந்து ஒரு பெருமை தான். ஒரு காஸ்ட்லெஸ் லீடரும் ஒரு காஸ்ட்லெஸ் பார்ட்டியாக தான் இது வந்து இயங்குது.
திமுக எப்பவுமே இருக்குது.
அப்போ இதனால வந்து எதிர்ப்புகள் சம்பாதிக்கிறது வந்து இயல்பு தான். எவனோ ஒருத்தன் சோசியல் மீடியாவில் கட்சியில் பொறுப்பு இல்லாதவன் dravidianstock ஹார்ட்டு ரெட்டு பிளாக்குன்னு போட்டு ஏதோ பண்ணுறான், ஒரு ஒரு சாதியானவன் பேசுகிறான்னா அது கட்சி பொறுப்பேற்க முடியாது இல்லையா?
ம் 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 ஒன்று திமுக காரனாக இருப்பான், இல்லை அதிமுக காரனாக இருப்பான். ரவுடிங்களாக இருந்தால் இது நாம் தமிழராகவும் இருப்பான், இல்லைன்னா BJP காரனாக இருப்பான்.
ம் ம்
இவ்வளோதான் மொத்தமே. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொதுவாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பலகீனங்கள் இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களிடமும் இருக்க தான் செய்யும்.
ம்.
இது தொண்டர்கள் அளவில்.
கட்சி ம்.
கட்சியுடைய தலைமைன்னு ஒன்று இருக்குது, கொள்கைன்னு ஒன்று இருக்குது, கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. அது அடிப்படையில் பார்த்துட்டு ஒரு கட்சியை நீ விமர்சனம் பண்ண. இந்த இடத்துல இருந்து கட்சி வந்து தடம் மாறுது, தடம் புரளுதுன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ண. அப்படி நீ விமர்சனம் பண்ணோம்னா அந்த கட்சி என்ன பதில் கொடுக்குதுன்னு சொல்லி கேளு.
ஒன்றும் இல்லை. இப்போது 2018 இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து செயல் தலைவர் ஆனார். அவரோட கேலிபர் அவர் எப்படி இது பண்ணார்? 2018 இந்த மாதிரி யூனியன் லேட்ரல் என்ட்ரி வரப்போ அப்பயே அவர் எதிர்த்துருக்காரு இல்லையா?
ம்
அப்பயே எதிர்த்திருக்காரு. சிஏக்கு எதிரான சட்டத்தை வந்து எதிராக போராடி இருக்காரு. பிசிஆர் அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்து எதிராக உள்ள சட்டத்தை எதிர்த்து போராடி இருக்காரு. மக்கள் நம்பிக்கையில தான் இன்னைக்கு அவர் சிஎம் ஆயிருக்காரு. அவர் உழைப்புன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் உழைப்பால் மக்களோட இதை ஏர்ன் பண்ணி ஜெயிச்சார். அந்த மாதிரி யார் ஜெயிச்சாலும் நமக்கு வெல் அண்ட் குட் தானே
அதனால் வந்து புதுசாக வந்து ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு நடிகர் வந்து கொடி பறக்க விடுறாரு அப்படின்லாம் பார்த்து அதுக்காக வயிறு எறிய வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது.
ஆ ம்
அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அதான்.
புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, வந்து அரசியலை கற்றுக்குங்க, சமூக நீதி அரசியலை பேசுங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு, 100 ஆண்டு காலமாக அரசியலில் ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு.
ம்
அந்த பாரம்பரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க.
ம்
மக்கள் எதற்கு திரும்ப திரும்ப திராவிட கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதில் இருக்கக்கூடிய கூறுகளை நீங்களும் எடுத்து மக்கள் மத்தியில் பேசுங்க. அது நல்ல விஷயம்தான்.
அண்ணா ஒன்று சொல்றாரு, சாதி பேதம் இருக்கிற வரையும், வர்ண பேதம் இருக்கிற வரையும், வர்க்க பேதம் இருக்கிற வரையும் திமுக என்ற இயக்கம் இருந்து கொண்டே இருக்கும்.
ம் இருக்கும். ம் ம்
நாங்கள் இருப்போம், நாங்கள் இல்லை என்றாலும் வேறொருவர் ஒருவர் இந்த வேலையை செய்வார் அப்படின்றார். இவ்வளவுதான் சிம்பிள்.
அவ்வளோதான்.
இதே வேலையை நீயும் செய்யுங்க, பாராட்டுறோம்.
ம் யார் செஞ்சாலும் அதை நம்ம பாராட்டு போகிறோம்.
ஆமா, நம்மளோட
வந்து ஆன்மீக அரசியல் உருட்டினா தான் நமக்கு வந்து கோபம் வரும்.
ஆமா 2000 வருட இன அழிவுக்கு எதிராக யார் போராடினாலும் பேசினாலும் எழுதினாலும் அவர்களை திராவிட இயக்கம், திராவிட இயக்க ஆதரவாளர்கள் பாராட்ட தான் போறாங்க, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டி. அடுத்ததா வந்து மீடியாவோட வெறி இருக்குல்ல, இங்கே தமிழ்நாடு மாதிரியே அங்கே ஒரு பொண்ணு வந்து ஒரு 10 பேர், ஒரு பயிற்சி மருத்துவர் மேற்கு வங்காளத்தில் வந்து கொடூரமாக வன்புணர்வுக்குள்ளாகி கொலை செய்யப்பட்டு இறந்து போகிறார்.
ம் ம் ஒரு பயிற்சி மருத்துவர் ஒருத்தர் மேற்கு வங்காளத்தில், ம் ம்
அது வந்து உண்மையிலே ஒரு கொடூரமான விஷயம்.
டெல்லியில் நடந்த நிர்பயா விஷயம் மாதிரி
நிர்பயா இஷ்யூ மாதிரி அந்த மாதிரி இஷ்யூ பேர்ன் ஆகிட்டு இருக்கப்போ மீடியாவில் சென்சேஷன் கூட்டுறதுக்கு அவங்க இதுலேருந்து வந்து 150 மில்லிகிராம் அதெல்லாம் எதுக்கு கொண்டு வரணும்?
ம் மில்லி seeman இருந்தது, அது இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் எதையோ பரப்பி, யார் BJP தான் இது மாதிரி கொடூரமாக சிந்திப்பானுங்க, வேற யார்?
ஆ ம்
மேற்கு வங்கத்தில் வந்து மம்தா பானர்ஜியுடைய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கு.
ம்
அந்த ஆட்சிக்கு எதிராக எவ்வளவோ இவங்க குட்டிகரணம் எல்லாம் போட்டு பார்த்தோம், மக்கள்கிட்ட வந்து BJP க்கு அங்கே வந்து செல்வாக்கு வந்து ஏறுற மாதிரி தெரியல.
ம்
அதனால் அங்கே வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அவங்க வந்து நேஷ்னல் லெவலில் நியூஸ் ஆக்கி, அது எந்த அளவுக்கு இவங்க நியூஸ் ஆக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஏது அந்த பயிற்சி மருத்துவருடைய பெயர் கூட தெரியாது சீமானுக்கு.
ம்
சீமான் அதை எடுத்து வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காப்ல.
ம்
ஏன்டா கிருஷ்ணகிரியில் அவ்வளவு பெண்களை, தமிழ் பெண்களை, உன் தங்கைகளை அப்படி பண்ணி வச்சிருக்கான் உன் கட்சிக்காரன், அதை பற்றி வாய் திறந்து பேச மாட்டேன்ற, ஏன் உன் மேலே அந்த குற்றச்சாட்டு இருக்க?
ம் ஏ சீமான்
நேற்று கூட அந்த அம்மா பெங்களூர்ல இருந்து வீடியோ போடுத, உன் மேலேயே அந்த குற்றச்சாட்டு இருக்க, நீ வந்து இதுக்கு எதிராலாம் வந்து போராட்டம் நடத்துறது அப்படின்னு சொன்னால் அது என்ன கணக்கு அது?
ம் ஏங்க, ஒரு தலைவருக்குன்னு ஒரு இது இருக்குங்க, ஓகேவா?
ம்
தமிழ்நாட்டில் எல்லா கட்சியுமே எடுத்துப்போமே, கேவலப்பட்ட BJP கட்சியை கூட சேர்த்துப்போம்.
ம் ம்
அவன் அண்ணாமலை வந்து நான் வந்து எந்த பெண்ணையா கற்பழிப்பேன் இருக்கானா, இவன் சொல்லியிருக்கான்
ம் இவன் சொல்லியிருக்கான், நான் சிங்கள பெண்களை இது பண்ணுவேன், கற்பழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
வந்து கற்பழிப்பேன், கருவறுப்பேன்.
ம்
ஏன்னா வந்து எந்த கட்சி தலைவரோ எதுவுமே சொல்றது இல்லை. ஒரு மேடையில் இருந்துட்டு விஜயலட்சுமி என்னை திட்டினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு பெண்கள் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, இவன் முரடன் இல்லை, அதனால் இடும்பா Don't worry be happy, அண்ணன் இருக்கேன்.
ம் ம் ம்.
இப்போனா எந்த கட்சி?
அதனால தான் இடும்பன் போய் வேலையை செஞ்சுட்டு வந்தான். இதே வேலையை செஞ்சுட்டு வந்தான்.
ம் ம்
அந்த கட்சியில் ஒருத்த மேலேயாவது பெண் புகார் இல்லாமல் இருக்கான்னு பார்த்தீங்களா?
ம்
வேறு மற்ற புகார்களை விடுங்க, எல்லா பேர் மீதையும் சொல்லி வச்ச மாதிரி பெண் புகார் இருக்குது.
ம்
அந்த கட்சியை நம்பி எப்படி வந்து பெண்கள் போக முடியும்?
இப்போ காளியம்மா
நீயே பேசுகிற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், பெண் தலைவர் காளியம்மாளை பிசுறுன்னு பேசுகிற நீ என்ன மீனிங்கு?
ம் ம் இப்போ அந்த அம்மா எதையுமே ம்
என்ன மீனிங்கு? ரைமிங்காக பேசுகிறியா நீ?
ம்
ஏண்டா தங்கச்சின்னு சொல்கிற, தங்கச்சியை வந்து இப்படி தான் வந்து பிசுறு உசுறு அப்படின்னு பேசுவியா நீ?
ம் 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 இப்போ அந்த அம்மாவும் வந்து பெருசாக எந்த ஸ்டேஜ்லையும் ஏறுறது இல்லை போல.
ஆமாம், அந்த அம்மாவை வந்து ஏறதில் இந்த ஆள் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னான், தங்கை காளியம்மாளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னா அந்த அம்மா எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலை.
ம் ம் ம்
மாதிரி வந்து வெறுத்து போயிருக்குது. நம்ம இந்த கட்சிக்கு பிசுறு தானே, நாம் என்னத்தை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிட்டாங்க போல்.
ம் இத்தனைக்கும் வந்து நாம் தமிழரில் அதிக வாக்கு சதவீதம் வாங்கிய பெண்மணி.
ஆமாம், அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட வந்தவங்க.
ம் ஃபர்ஸ்ட் டெபாசிட் வாங்க போகிற இருந்தது.
அந்த டெபாசிட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சாத்தியம் இருந்தது அவங்களுக்கு. இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்தாங்க.
எனக்கு தெரிஞ்ச அடுத்த தடவை போட்டியிட வாய்ப்பு தர மாட்டார்.
போட்டியிட வாய்ப்பு தரமாட்டார், அடுத்து காளியம்மாளுக்கு வாய்ப்பு தரமாட்டார், அதுக்கு பதில் வேறு ஏதாவது கூலியம்மாள், இந்த அம்மாள் அந்த அம்மாள் இதுக்கு ஒன்றுத்துக்கு வாய்ப்பு கொடுப்பாரு.
ம் ம் ம்
இதே மாதிரி கொஞ்ச நாள் வச்சு ஒட்டிகிட்டு இருப்பார்.
ம்
இதே தான் சீமானுடைய ஒரு அரசியலாக இருக்குது.
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.